ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக கண்ணை பறிக்கிற விதத்தில் அட்ராக்ஷனாக ஒரு செடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை பர்ச்சேஸ் பண்ணலாங்க. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடியோட பேர் பிளட் பெர்ரி. இதுக்கு பிஜன் பெர்ரி, பேபி பெப்பர்ஸ் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குங்க. இது ஒரு புதர் செடி வகையை சேர்ந்தது. நாலு அடி உயரம் கூட வளரக்கூடியது. இதனுடைய பழங்கள் நல்ல சிவப்பு கலரில் இருக்கிறதுனால தான் இதுக்கு பிளட் பெர்ரி அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. உங்கள் வீட்டுக்கு முன்பகுதியில் காம்பவுண்ட் சுவரோ வேலியோ இருந்தால் இந்த செடியை ஏற்றி விட்டுட்டோம்னா ரொம்ப அழகாக வருடம் முழுவதுமே பூக்கள் பூத்து இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் அழகாக பழங்கள் வளர்ந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. நிழல்லையும் வளரும், அதே மாதிரி வெயில்லையும் வளருங்க. ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடியது. இந்த பழங்களை சாப்பிட சிட்டுக்குருவிகள், கிளிகள், புறாக்கள் இந்த மாதிரி நிறைய பறவைகள் வரும். ரொம்ப முக்கியமாக கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப பிடிச்சமான பழங்க. கோழி பண்ணைகளை தீவனமாக இந்த பழத்தை கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.